வணக்கம் நண்பர்களே. அத்வைத வேதாந்த மரபில் அடிக்கடி பயன்படுத்தப்படும் ஒரு உருவகம் கயிற்றரவு. அதாவது கயிறு என்றால் கயிறு, அரவுனா பாம்பு. நம்ம ஒரு இரவு நேரத்தில் நம்ம நடந்துட்டு இருக்கும்போது ஏதோ ஒன்று வழியில் கிடக்கு, அது கயிறா பாம்பான்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்? இந்த உருவகத்தை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். ஏன்னா பல இடங்களில் இந்த உருவகம் பயன்படுத்தப்பட்டிருக்கும். அது கயிறா பாம்பான்னு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டால், ஒரு வாசகி ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க, கொஞ்ச நேரம் உத்து பார்த்தா தெரிய பகுதி, இது என்ன பெரிய பிரச்சனை அப்படின்ட்டு. அது சரியான கேள்வி, நடைமுறை சார்ந்த நல்ல கேள்வி. அப்படி நம்ம எல்லாவற்றையும் முற்று தெளிவாக கவனிக்க முடிஞ்ச வாழ்க்கையில் பிரச்சனையே இருக்காது இல்லையா? யார் நல்லவர் யார் கெட்டவர்னு கண்டுபிடிச்சிடலாம். எவர் நல்ல அரசியல்வாதி யார் ஊழல் அரசியல்வாதின்னு கண்டுபிடிச்சிடலாம். எந்த லாட்ரி சீட்டு பரிசு கிடைக்கும் கிடைக்காதுன்னு கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? ஸோ அது கேட்பதற்கு மிகவும் எளிதாக இருந்தாலும் நடைமுறையில் செயல்படுத்துவது அவ்வளோ எளிது கிடையாது. அதனால தான் இதை தத்துவார்த்தமாக புரிந்து கொள்ளணும். ஏன்னா தத்துவார்த்தமாக நாம் புரிந்து கொள்ளும்போது அந்த புரிதலை நாம் எந்த சூழல்லையும் எந்த மனிதர் மேலேயும் எந்த இடத்துலையும் போட்டு பார்க்க முடியும். அப்போது நம்மால் எளிதில் புரிந்து கொள்ள முடியும். இப்போ இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் இதை. ஸோ நடந்து போயிட்டுருக்கீங்க, அது ஏதோ தெரியுது, அது என்னன்னு தெரியலை. கயிறுன்னு உங்களுக்கு தோணுது, உங்கள் கூட இருக்கிற நண்பருக்கு பாம்புன்னு தோணுது. உங்களுக்கு எப்படி கயிறுன்னு தோணுச்சு, அவருக்கு எப்படி பாம்புன்னு தோணுச்சு? உங்களுக்கு கயிறை பற்றி ஏற்கனவே ஏதோ தெரிஞ்சிருக்கு இல்லையா? அதனால தான் அதை பார்க்கும்போது உங்களுக்கு கயிறு மாதிரி தெரிஞ்சிருக்கு. அதே போல் அவருக்கு பாம்புனா என்னன்னு தெரிஞ்சிருக்கு, அதனால தான் அவர் பார்க்கும்போது அவருக்கு பாம்பு மாதிரி தெரிஞ்சிருக்கு. இப்போது உங்களுக்கு பாம்புனா என்னன்னே தெரியலை அப்படிங்கும்போது உங்களுக்கு அது பாம்பாக இருக்குமோ அப்படிங்கிற எண்ணம் கூட எழுந்திருக்காது. ஏன்னா பாம்புன்னா உங்களுக்கு என்னன்னு தெரியாது. அதே போல் உங்கள் நண்பர் தன்னோட வாழ்க்கையில் கயிறையே பார்த்தது கிடையாது, கயிறுனா என்னன்னே அவருக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு அது கயிறாக இருக்குமோங்கிற ஒரு கேள்வியே எழுந்திருக்காது. இப்போ நம்மளுக்கு ஏற்கனவே தெரிந்த ஒன்றை தான் நாம் இன்னொன்றின் மேல் போட்டு பார்க்குறோம். மரம் அப்படின்னா நம்மளுக்கு ஏற்கனவே மரம்னு தெரிஞ்சாதான் அது மரம்னு நம்மளுக்கு தெரியும். இப்போ குழந்தைங்க எப்படி கற்றுக்கிறாங்க அப்படின்னா, குழந்தைங்க மரத்தை பார்க்கும்போது அதுக்கு மரம்னு தெரியாது. அப்போது பெரியவங்க அதை மரம்னு சொல்கிறாங்க. அப்போ குழந்தைங்க கவனிப்பாங்க. நம்ம கண்களையும், நம்ம எதை பார்க்குறோம், நாம் எதை சொல்கிறோங்கிறதையும் கவனித்து அதில் இருந்து ஓ நம்ம பார்க்குறது எதுன்னு புரிஞ்சிக்கிட்டு அது மரம்னு தெரிஞ்சுக்குவாங்க. இது நம்ம உலகத்தில் பார்க்கக்கூடிய பொருட்களுக்கு பொருந்தும். ஒரு ஐடியாவுக்கு எப்படி பொருந்தும் யோசிச்சு பாருங்க. அன்புனா எப்படின்னு நம்மளால் சொல்ல முடியுமா? மகிழ்ச்சினா எப்படின்னு தெரியுமா? அப்போது இந்த மாதிரியான புரிதல்களுக்கு இன்னும் ஆழமாக கொண்டு செல்வதற்கு அவற்றை வந்து அந்த சொற்களை கொண்டு நம்ம தத்துவார்த்தப்படுத்தி கொள்ளணும். இப்போது முன்னாடியே அந்த இடத்துக்கு வரலாம். இப்போது உங்களுக்கு பாம்புனா என்னன்னே தெரியாது, அதனால் நீங்கள் கயிறு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ நாம் ஏற்கனவே தெரிஞ்ச ஒன்றை தான் நாம் பார்க்குறோம். அதே சமயம் நம்ம ஒழுங்காகவும் பார்ப்பது கிடையாது. நம்ம அறகுறையாக பார்க்குறோம். நம்முடைய அறகுறை புரிதலை நம்ம பார்த்தது மேலே போட்டு பார்க்குறோம். இப்போ இதுதான் வந்து பிரச்சனைகளுக்கு காரணம். அஷ்டவக்ர கீதையில் பல இடங்களில் வந்து தவறான புரிதல், அறியாமை என்ற இரண்டு சொற்கள் வந்திருக்கும். நான் தெளிவாக கவனமாக தான் பயன்படுத்தியிருக்கேன். ஏன்னா அறியாமைனா என்னன்னே தெரியாது. இப்போது உங்களுக்கு பாம்புனா என்னன்னே தெரியாது, அது அறியாமை. ஆனால் அதை தவறாக புரிந்து கொள்ளுங்க, அது பாம்பு தான். உங்களுக்கு பாம்புனா என்னன்னு தெரியாது, அதனால் நீங்கள் கயிறுன்னு புரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது தவறான புரிதல் இல்லையா? ஏற்கனவே நீங்கள் ஒரு புரிதலை வந்து அதை பார்ப்பதன் மேலே போட்டு இன்னும் தவறாக புரிஞ்சுக்கிறீங்க. இப்போ இங்கே பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, அறியாமையை போக்குவது எளிது. குழந்தைகள் அறியாமையில் பிறக்கின்றன. அவங்க கற்றுக்கும்போது வளரும்போது தங்களை மாற்றி அமைத்து கொள்வார்கள். ஆனால் அரைகுறை புரிதல், தவறான புரிதல்களை சரி செய்து கொள்வது எளிது கிடையாது. ஏன்னா அது வந்து நம்மளுக்குள்ள ரொம்ப தெளிவாக தீர்மானமாக இருப்போம். பல சமயங்கள்ல அந்த தவறான புரிதல் என்பது அறிவுபூர்வமாகவும் இருக்கலாம், அனுபவபூர்வமாகவும் இருக்கலாம். ஏன்னா இப்போது பாம்பையே பார்த்தே இராத ஒருத்தர், கேள்வியே பற்றாத ஒருத்தருக்கு அது பாம்புனே தோணாது. அப்புறம் இன்னொருவர் வந்து இல்லை அது கயிறு இல்லைன்னு சொன்னான்னா நம்ம அதில் ஏற்றுக்கொள்ளவே முடியாது இல்லையா? இப்போ நம்முடைய அறிவும் அனுபவமும் அங்கே செயல்படுது தீவிரமாக. இதெல்லாமே நம்ம கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள். அதான் முன்னாடியே நான் சொன்னது போல், ஒரு வாதத்துக்கு சொல்வது எளிதாக இருக்கும், உத்து கவனிச்சா போதும் தெரிஞ்சிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் அதே சமயம் அது ரொம்ப சரியான பதிலும் கூட. ஏன்னா இயேசு என்ன சொல்லியிருக்காரு? அசையாது இருந்து நானே கடவுள் என அறிந்திரு அப்படிங்கிறாரு. இப்போ அசையாது இருந்துன்னா உடலாலும் மனதாலும் அசையாது இருந்து நானே கடவுள் என அறிந்திருக்கணும். அப்போ ரெண்டுமே அசையாமல் இருக்கும்போது என்ன இருக்குது? மௌனம். அப்போ அந்த மௌனத்தில் என்ன உருவாகிறது, வெளிப்படுதுங்கிறது நமக்குள்ளேருந்து தான் வெளிப்படுது, வெளியிலிருந்து உள்ளே போய் ஒன்று உட்காந்துக்கல. அப்போது அது கயிறா பாம்பா நம்மளுக்கு தெரியல அப்படிங்கும்போது நம்மளை உத்து கவனிக்கும் போது நம்ம மௌனமாக எந்த விதமான ஊசலாட்டமும் இல்லாமல் அமைதியாக கவனித்தோம் அப்படின்னா அது என்ன நம்மளுக்கு தெரிய வரும். அது நம்ம அது வரைக்கும் நம்மளுக்கு பாம்புனா என்னன்னே தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நம்மளுக்கு அது பார்த்தோன்னே புரிஞ்சிடும், ஓ இது கயிறு இல்லை, சம்திங் எல்ஸ், அது ஏதோ ஒரு உயிரினம் இல்லையா? அந்த தான் உண்மையான அறிதல். ஏன்னா நம்ம பார்க்கறது வந்து அது கயிறாகவும் இல்லாமல் பாம்பாகவும் இல்லாமல் ஒரு மண்புழுவாக இருக்கலாம், ஒரு ஒயராக இருக்கலாம். பாசிபிலிட்டிஸ் எவ்வளவோ இருக்குது. ஒரு வாதத்துக்காக சொல்கிறேன். நம்மளுக்கு எவ்வளோ விஷயங்கள் தெரியுமோ அவ்வளோ துல்லியமாக அதை நாம் புரிந்து கொள்ள முடியும். உதாரணத்துக்கு அது பாம்புன்னே நம்மளுக்கு தெரிஞ்சால் நம்ம ஒரு உயிரியல் நிபுணராக இருந்தோம்னா அது என்ன பாம்பு, அதுக்கு விஷம் இருக்கா இல்லையான்னு பல விஷயங்களை நம்மளால் கண்டுபிடித்து விட முடியும். ஆனா பெண்ணாங்கிற உட்பட. நம்மளுக்கு எவ்வளோ தெரிஞ்சிருக்குங்கிறத வச்சு நம்ம அப்போ என்ன பண்ணுறோம், அறிவை வந்து அங்கே போட்டு பார்க்குறோம். இப்போ அந்த பாம்பை பார்த்து அதிலிருந்து விஷயத்தை கிரகித்து கொண்டு அது என்ன நிறம் என்ன வடிவம்னெல்லாம் கவனித்து அப்புறம் போய் புத்தகத்தை பார்த்தோ இன்டர்நெட்டை தேடியோ அது என்ன பாம்பு அப்படின்னு கண்டுபிடிக்கிறது ஒரு விஷயம், ஒரு விதம். மாறாக நம்மளுக்கு தெரிந்ததை போட்டு பார்ப்பது. இப்போ நான் என்னுடைய தன்னை அறிதல் குறித்த பதிவில் நான் விளக்கியிருப்பேன். தன்னை அறிதல் என்பது நம்மிடம் இருப்பதை அறிந்து கொள்வது. அது நாம் அறிந்த ஒன்றை நம் மீது போட்டு பார்ப்பது கிடையாது. இப்போ இது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா பொதுவாக அத்வைதிகள் நாம் யார் என்று கேட்டால் பிரம்மம்னு சொல்லுவாங்க. எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சது? ஏன்னா அவங்க புத்தகம் மூலமாக வாசிச்சிருக்காங்க, அதில் சொல்லப்பட்டிருக்கு. திருப்பி திருப்பியும் நாம் பிரம்மம் நாம் பிரம்மம்னு அவங்க அதை அப்படியே எடுத்துக்கிட்டாங்க. இப்போ அது அப்படிதான் கட்டுவிரியன்னு ஒரு பாம்பை கண்டுபிடிச்சிட்டு இப்போ நம்ம ஒரு பாம்பை பார்த்த உடனே நம்ம உடனே எது கட்டுவிரியன் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அதை போல தான் அவங்க பிரம்மம்னு சொல்வது.
அது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். அது வெறும் அறிவை கொண்டு வருவது. அந்த அறிவு தான் இங்கே பிரச்சனைக்கு காரணமே. இப்போ ஞானம் என்பது அறிவு, அனுபவம் இரண்டும் கலப்பது. ஏன்னா நம்ம ஏற்கனவே கட்டுவிரியன் பாம்பை பார்த்துருப்போம். நம்மளுக்கு கட்டுவிரியன் பாம்புனா என்னென்னு அறிவும் இருக்குது, அது நேரில் பார்த்த அனுபவமும் இருக்குது. இப்போ அதை கொண்டு நாம் சொல்லும்போது அதன் மூலமாக கிடைக்கும் தெளிவுங்கிறது மிகவும் ஆழமாக இருக்கும், அறுதியானதாக இருக்கும். இப்போ அந்த இடத்துக்கு நாம் போகணும்னு அப்படின்னா அந்த தெளிவு, நிதானம் முக்கியம். அதுதான் இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அது நடைமுறை வாழ்க்கையாக இருக்கலாம், ஆன்மீக தலமாக இருக்கலாம், எங்கே இருந்தாலும் சரி, ஒரு நிகழ்வு நிகழும் போது அது குறித்து நம் மனதில் என்ன எழுகிறது என்பது முழுமையானது கிடையாது, அது அறுதியானது கிடையாது. இப்போ அதில் குறித்த கவனம் இருந்து நம்முடைய சமநிலையை நாம் சரியாக கையாள முடிந்தாலே அதுவே ஒரு பெரிய ஒரு தியான நிலைன்னு தான் சொல்லணும். அத்வைதத்தின் கோணத்தில் அதை தான் நிதித்தியாசனம்னு சொல்லணும். ஏன்னா நம்ம அறிதல், புரிதல் இரண்டும் கலந்து அது உணர்தல் நிலையில் இருக்கணும். ஸ்மரணம், மனனம், நிதித்தியாசனம் மூன்றாவது கட்டத்தில் இருக்கோம் நாம். அப்போது அதை சரியாக புரிஞ்சிக்கணும். இது ஒரு முக்கியமான ஒரு உருவகம். இது வெவ்வேறு கோணங்களில் யோசித்து புரிஞ்சுக்கோங்க. அந்த பாடல்கள் வரும்போது இன்னும் உங்களுக்கு எளிதில் புரியும் இது ஏன் முக்கியங்கிறது. பிற்பாடு பார்க்கலாம். நன்றி.